வணக்கம், நான் Tamilanban. இன்னைக்கு திரையரங்குகளில் வெளியாகி இருக்கிற சூர்யா நடித்த கங்குவா திரைப்படம் பத்தி பேசுவோம். கங்குவா திரைப்படத்தோட கதை என்னன்னா, 1070ஆம் ஆண்டு மற்றும் 2024 தற்காலகட்டம், 1070ன்ற வரலாற்று காலகட்டத்திலையும் 2024ன்ற தற்காலகட்டத்திலையும் நடக்கிற மாதிரியான கதை இந்த படத்தோட கதை. 1070ல என்னன்னா, ஐந்தீவு அப்படின்ற ஒரு 5 தீவுகளா இந்த நாடு இருக்கு. அப்ப ரோமானிய அரசர் வந்து இந்தியாவை வெல்றதுக்கு வராரு. இந்தியாவை ஆட்சி அவர் போரிட்டு வெல்றதுக்கு வரும்போது அவருடைய படைகள் தங்கி ஓய்வெடுக்கிறதுக்கு இந்த 5 தீவுகள்ல ஒரு தீவை வந்து தேர்ந்தெடுக்கிறார். அந்த தீவு தான் சூர்யாவோட அப்பா அரசரா இருக்கிற பெருமாச்சின்ற தீவு. அது சூர்யாவோட அப்பா செந்தி அரசர், சூர்யா பேர் கங்குவா, அவர் வந்து இளவரசர். அந்த தீவை பாதுகாக்கிற பொறுப்புல இருக்கார் அவர். அந்த தீவுக்கு அந்த படை வர்றதுக்காக வழக்கம் போல அது அந்த ஊர்ல உள்ளவங்களே துரோகிகள் இருக்காங்க. அவங்க வந்து அந்த படையை வந்து அந்த பெருமாச்சியினுடைய படையை பலவீனப்படுத்தி அந்த அரசர் உள்ளுக்கு வர்றதுக்கு உதவி செய்யறாங்க. அதை வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க ஒரு இடத்துல. கண்டுபிடிச்சு அந்த துரோகியை பொது இடத்துல எரிக்கிறாங்க. துரோகியை எரிக்கும் போது துரோகியுடைய குடும்பத்தையும் எரிக்கணும்னு அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. அதை சூர்யா மறுக்கிறாரு. ஆனாலும் அவரை மீறி அந்த ஊர் மக்கள், அரசர் எல்லாருமே அந்த குடும்பத்தையும் எரிக்கணும்னு சொல்லும்போது அந்த துரோகியினுடைய மனைவி தன்னோட சின்ன பையனை, 10 வயசு பையனை வந்து சூர்யா கையில பிடிச்சு கொடுத்து இவரோட உயிருக்கு நீங்க தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போய் அந்த சிதையிலேயே விழுந்து எரிந்து செத்து போயிடுறாங்க. இப்ப அந்த குழந்தைய பாதுகாக்கணுன்ற பொறுப்பு இவருக்கு வருது. இவரும் பாதுகாக்கிறாரு, அதுக்கு பயிற்சி எல்லாம் கொடுக்குறாரு. அந்த சிறுவனும் நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்துல அந்த சிறுவனை வந்து சூர்யாவை கத்தியில குத்தி கொலை பண்றான், கொலை பண்ண முயற்சி பண்றான். அதுக்கப்புறம் தான் தெரியுது அவன் வந்து அந்த வன்மத்தோட தான் இருக்கான், அந்த கோபத்தோட தான் இருக்கான், நம்ம அப்பாவை கொன்னவன் இவனை நம்ம பழிவாங்கன்ற கோபத்தோட இருக்கான் அப்படின்றது தெரியுது. அப்போ உடனே அந்த ஊர் மக்கள்லாம் மறுபடியும் அந்த குழந்தையை கொல்லணும்னு, அந்த சிறுவனை கொல்லணும்ன்றாங்க. சூர்யா அப்பவும் மறுக்கிறார். அதாவது தன்னை கொல்ல வந்தவனையும் சேர்த்து அவனுக்கு மன்னிப்பு கொடுத்து நம்ம வாழ வைக்கணும்ன்ற மிகப்பெரிய மனசோட அதை மறுக்கிறார். அதனால அந்த அரசர் உட்பட அந்த ஒட்டுமொத்த ஊரும் அவரை வந்து ஊரை விட்டு விலக்கி வைக்குது. அவங்க பக்கத்துல இன்னொரு காட்டுக்கு போய் கருங்காடுன்ற ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த காட்டுக்குள்ள போனவங்க யாரும் உயிரோட திரும்பி வர முடியாதுன்னு சொல்ற நிலையிலையும் அந்த காட்டுக்கு அந்த சிறுவனோட அவர் போயிடுறாரு. இந்த நேரத்துல அந்த ரோமானிய அரசர்கள் உள்ள வர்றதுக்கு இந்த 5 தீவுகள்ல இன்னொரு தீவான அரச்சி தீவு, அந்த தீவினுடைய அரசரா இருக்கிற பாபி தியோல் உதவி செய்யறாரு. ஐயோ, அவங்களுக்கும் அந்த அரச்சி தீவுக்கும் பெருமாச்சி தீவுக்கும் ஏற்கனவே சகோதர யுத்தம் இருக்கிறதுனால இவங்களை முதல்ல ஒழிக்கணும் அப்படின்றத அவரு முயற்சி பண்றாரு. அந்த ரோமானிய அரசர்களோட சேர்ந்துக்கிட்டு பெருமாச்சி தீவுக்குள்ள வர்றதுக்கு அவர் முயற்சி பண்ணும்போது அந்த பாபி தியோலோட மகன்கள் ரெண்டு பேரையும் சூர்யா கொன்னுடுறாரு. அதனால அவர் வந்து கங்குவாவை கொல்றதுதான் என்னுடைய முதல் இது, ரோமானிய அரசர்கள் வர்றதை விட கங்குவாவை கொல்றதுதான் முக்கியமான வேலை அப்படின்றார். இப்ப ரோமானிய அரசர்கள் வந்து நாங்களே கங்குவா கொன்னுக்கிறோம், நீ ஒன்னும் நீ இதுல தலையிடாதன்னு சொல்லும்போது ரோமானிய பிரதிநிதிகளையும் அவர் கொன்னுட்டு முழுக்க கங்குவா மேல கொலவெறியோட வராரு. இறுதியில ஒரு பெரிய யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்தின் முடிவு என்னாச்சு அப்படிங்கிறது அந்த படத்தோட கதை. இதுல வந்து இந்த படம் தொடங்கும் போதே தற்கால கட்டம் 2024ல கோவால தொடங்குது. கோவால சூர்யா வந்து நவநாகரிகமா நல்ல தாடி மீசையோட தலைக்கு அந்த முன்னாடி செம்பட்டை முடியுமாங்க, இப்ப ஒயிட்டே அடிச்சுட்டாரு, வெள்ளையே அடிச்சுட்டு நாகரிக இளைஞரா இருக்காரு. பிரான்சிஸ்ன்ற பெயர்ல காவல்துறைக்கு உதவி செய்கிற நல்லவர் அவர். அவர் கூட யோகி பாபு இருக்காரு. அவர் கதாநாயகி திசா பதானி, அவர் கூட வந்து ரெடின் கிங்ஸ்லி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டி போட்டுக்கிட்டு காவல்துறைக்கு உதவி செய்யற இடம். அதாவது காவல்துறை ஒரு முக்கியமான குற்றவாளியை பிடிக்கணும், நேரடியா இறங்க முடியாதுன்னா இவங்க வந்து அந்த கூலிக்கு அவங்க கிட்ட பணத்தை வாங்கிட்டு செஞ்சு கொடுக்குற வேலையில இருக்காங்க. அப்படி ஒரு கொலை, அப்படி ஒருத்தரை பிடிக்க போற இடத்துல ஒரு துப்பாக்கி சூடு நடந்து கொலை நடந்துருது. அந்த கொலையை ஒரு சிறுவன் பாத்துறான். அவன் சாட்சியா இருக்கிறான்னு உடனே அவனை வந்து இவங்க தன்வசப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. கூட வச்சுக்கணும், அல்லது அவனுக்கு அந்த நினைவு இருக்கான்னு தெரிகிற வரைக்கும் நம்ம கூட இருந்தாதான் நமக்கு பாதுகாப்புன்னு இருக்கிறாங்க. அப்ப அந்த சிறுவன் வந்து சூர்யாவை ரொம்ப தீர்க்கமா பாக்குறான். அந்த பார்வை வந்து சூர்யாவை டிஸ்டர்ப் பண்ணுது. அதனாலேயே அவர் வந்து ஏன் அதை நான் அப்படி பார்க்காதேன் பாரு. அப்புறம் திடீர்னு அவன் பார்க்காத பார்க்காதன்னு முகத்தை திருப்பினோடனே அவன் மயங்கி வாயில நுர தள்ளி வலிப்பு வந்து மயங்கிடுவான். அவனை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்க்கும்போது அவனுடைய மூளையில எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள், அது ஏற்கனவே ஒரு ஆராய்ச்சியில மனித மூளைக்குள் செயற்கையாக சில சக்திகளை சேர்த்து அவங்கள இன்னும் பலமானவர்களா ஆக்கிறதுக்கான ஒரு ஆராய்ச்சியில அந்த பையன் இருப்பான். அங்கிருந்து தான் அவன் தப்பிச்சு வந்திருப்பான்னு ஒரு கதை இருக்கு. அந்த பையனுக்கு அந்த அந்த அதிகப்படியான சக்தி, அதீத சக்தி அந்த மூளைக்குள்ள செலுத்தினதுனால அவனுக்கு அந்த பழைய நினைவு வருது. இந்த சிறுவன் தான் அந்த சிறுவன். அந்த 1070ல வந்து ஒரு துரோகியின் மகனாக இருந்து சூர்யாவோட பயணிக்கிற அந்த சிறுவன். அப்ப வந்து அந்த சிறுவனை அவரால் பாதுகாக்க முடிஞ்சுதா, இப்ப பாதுகாக்க முடிஞ்சுதான்றது இறுதியில சொல்றாங்க. இந்த கதையில சூர்யா ரொம்ப பெருந்தன்மையா, சூர்யாவுடைய நடிப்பு பிரமாதம், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ரொம்ப அவர் வந்து கடுமையா உழைச்சிருக்காரு. ரொம்ப நம்ம ஏத்துக்கிட்ட வேடத்துக்கு நியாயம் செய்யணுன்றதுக்கு ரொம்ப கடுமையான ஒரு உடல் உழைப்புலையும் இருக்கு, நடிப்புலையும் அவர் வந்து பண்றாரு.
அந்த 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 நேர்த்தியை அவர் கொண்டு வந்துடுறாரு, அதுல ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனா இதுல கதை அடிப்படை கதையும் அதை எடுத்துட்டு போன விதமும் ரொம்ப தப்பா இருக்கு. அது எப்படின்னு நான் சொல்றேன். இந்த 5 தீவுகள்ல இருக்கிறவங்க தமிழர்கள். இவங்களுக்குள்ள சகோதர யுத்தம் இருந்தாலும் ஒருத்தர் தனித்தனியா ஆட்சி புரியுறாங்க, ஒருத்தர் தேவைப்படுற நேரத்துல பேசிக்கிறாங்க. இவங்க அனைவரும் கலந்து அவங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடு வந்தா சட்டப்பாறைன்னு ஒரு இடத்துல போய் வழக்கு நடத்தி அங்க ஒருத்தர் தீர்ப்பு சொல்லுவாரு. அப்படி தீர்த்துக்கிற ஒரு வாழ்க்கை முறையில அவங்க இருக்காங்க. இந்த இதுல ஒருத்தர் தப்பு பண்ணும்போது அவரை வந்து வெட்டும் போது அவர் கையை அறுத்துட்டு இவரும் தன்னோட கையை அறுத்துக்கிட்டு உன் ரத்தமும் என் ரத்தமும் ஒண்ணுதானே, ஏன் நமக்குள்ள சண்டை போடணும், நமக்குள்ள ஏன் இந்த இரண்டகம் அப்படின்னு சண்டை போடுறாரு. அந்த சண்டை போடுற சூர்யா அந்த அந்த உன் ரத்தமும் என் ரத்தமும் ஒண்ணு, நமக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னு சொல்ற அடுத்த சில நிமிடங்கள்லயே இவருடைய முதன்மையான வில்லனா இன்னொரு தீவினுடைய தலைவரை காட்டுறாங்க. அதாவது 20,000 படை வீரர்களோட வர ரோமானியரை முதன்மை வில்லனா காட்டாம இந்த தமிழர்களுக்குள்ளேயே இன்னொரு தீவினுடைய தலைவரை வந்து முதன்மை வில்லனா காட்டுறாங்க. அப்ப அந்த ஒன் ரத்தமும் என் ரத்தமும் ஒண்ணுதானேன்ற இந்த சூர்யாவோட பெருந்தன்மைக்கு அந்த வசனத்துக்கும் இந்த கதைக்கும் முற்றிலும் முரணா இருக்கிறது, பெரிய அடிப்படை கோளாறா இருக்கு. அதனால அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு அந்த அந்த சூர்யா வசனத்தின் தாக்கம் வந்து இவங்க ஏன் இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க இன்னொருத்தருக்காக அப்படிங்கிற தோற்றம் வரும். ரெண்டாவது, அந்த சூர்யா வந்து ஒரு சிறுவனை காப்பாத்துறாரு. அவன் வந்து இவரை கொலை செய்ய முயற்சி பண்ணும்போது கூட அவன் மீது கருணை காட்டுறாரு. மன்னிப்புன்ற ஒரு பாடல்லாம் வச்சிருக்காங்க. அதான் மன்னிப்புன்றதான் இருக்கிறதுலே பெரிய ஒரு பெருந்தன்மையான ஒரு விஷயம். மன்னிக்கணும், எல்லா குற்றத்தையும் மன்னிச்சிட்டோம்னா நாட்டுல சிக்கலே இருக்காதுன்ற கருத்தை சொல்ல வராங்க அந்த காட்சியின் மூலம். அவர் வந்து ஒரு 200 படை வீரர்கள் இறக்க காரணமாக இருந்த இரண்டகம் செய்த ஒருத்தரோட மகனை வந்து இவர் பாதுகாக்கிறார் அப்படிங்கிறதான் வருது. அந்த இரண்டகம் செய்தவரின் மகன் அப்படின்றதுனாலையும் அந்த மகனே கொலை செய்ய முயற்சி பண்றாருன்றதுனாலையும் போர் சமூகத்துல இது மாதிரியான விஷயங்களுக்கு வந்து மன்னிப்புன்றது இருக்க முடியாது. சிவில் சமூகத்துல, பொது சமூகத்துல மன்னிப்பு இதெல்லாம் இருக்கலாம். ஆனா போர் சமூகத்துல வந்து இரண்டகம் செய்பவர்களுக்கு தண்டனை தான் போர் சமூகத்துல. இவங்க போர் சமூக வாழ்க்கையில வந்து மன்னிப்புன்ற ஒரு பொருந்தா சொல்ல வைக்கும் போது கதை பலவீனப்படுது. அதுக்கு பிறகும் முதன்மை வில்லனா ரோமானிய அரசரை காட்டாம இன்னொரு தீவினுடைய அரசரை காட்டி அந்த தீவின் அரசரும் வந்து இங்க வந்து உடனே பெண்களை அந்த தீவின் அரசர் வந்து பெருமாச்சி சூர்யாவோட தீவுக்கு ஒரு படை வீரர்களை அனுப்பி அங்க வந்து பச்சளை மருந்து பறிக்க வர பெண்கள்கிட்ட அவங்கள கொலை பண்ண முயற்சி பண்றாங்க. அப்ப அந்த பெண்கள் போராடி அந்த மகன்களை கொல்றாங்க போது அந்த அரசர் மிக தீவிரமா சூர்யாவை கொல்லணுன்றதுக்காக வர்றாரு.
இப்ப இந்த அடிப்படையில அந்த அந்த அரசருக்கும் இந்த அரசருக்குமான சண்டையில ரோமானிய அவங்க என்ன ஆனாங்கன்றது கதையில சொல்லவே இல்லை. ஒரு 20,000 படை வீரர்களோட வர்றவன், கப்பல்ல காத்துட்டு இருக்கிறவன் என்ன ஆனான்னே தெரியாம இவங்க சண்டையவே பெருசா காட்டி அதோட படத்தையும் முடிக்கிறாங்க. அப்புறம் அந்த அவன் எதுக்கு வந்தான், அவன் அந்த அந்த அவனை எதுக்கு கதையில கொண்டு வரணும்? இங்கே இவங்களுடைய கதையவே சொல்லிட்டு போயிருக்கலாமே. ரோமானிய அரசன் ஒரு கதையை சொல்லிட்டு அவனை வந்து ஏதோ துணை கதாபாத்திரம் மாதிரி பண்ணிட்டு இவங்க தமிழர்களுக்குள்ளேயே சண்டை, ரோமானிய அரசன் வரும்போது ஒரு இனத்தையே அழிக்க வருகிறான் அப்படின்னு சொல்லி இன உணர்வாலாம் பேசுறாங்க. அதுக்கப்புறம் மன்னிப்புன்னு பேசுறாங்க. இப்படி பெரிய கருத்துக்கள்லாம் பேசுறாங்க. அந்த கருத்துக்கேற்ற கதையா இந்த கதை இல்லை. அப்புறம் இதை விட கொடுமை என்னன்னா, கடைசியில இந்த படத்தோட கடைசி நேரத்துல பாபி தியோல், அந்த அரட்சி தீவோட அரசர் வந்து பாபி தியோல் வந்து இறந்து போயிடுறார். அந்த இறந்து போறவருக்கு ஒரு கொல்லி வைக்கிறது, அந்த ஊர்ல உள்ள ஒருத்தரே கொல்லி வைக்க போகும்போது இல்ல இன்னொருத்தர் கொல்லி வைக்க வராரு, அவர் தான் வந்து கொல்லி வைப்பாரு. அதாவது பாபி தியோலோட மகன் தான் காட்டுறாங்க. அந்த மகன் என்னன்னா முறையற்ற மனைவிக்கு பிறந்தவன், வேசி மகன், எளி மகன்லாம் சுட்டுறாங்க. இன்னொரு மனைவி, ரெண்டாம் மனைவிக்கு பிறந்தவன் அவரை ஒதுக்கி வச்சிருந்தாரு, முதல் மனைவி பசங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தாருன்னு சொன்னா கூட ஒரு மரியாதையா போயிருக்கும். வேசி மகன், இழி மகன் எல்லாம் சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க. அவர் தான் நடிகர் கார்த்தி. அவர் அந்த அரசர் காலத்திலையும் வந்து அவர் அந்த இழிமகன் அறிமுகப்படுத்துறாங்க. தற்கால கட்டத்திலையும் அந்த சிறுவனுக்கு மூளையில அதீத சக்தி கொடுத்து ஒரு ஆராய்ச்சி பண்ற குழுவின் தலைவராகவும் அவரை காட்டுறாங்க. இப்ப இந்த இடத்துல அங்க அந்த அந்த சிறுவன் வந்து வரலாற்று காலகட்டத்துல சூர்யாவால காப்பாற்ற முடியாமல் இறந்து போயிடறான். இந்த சூர்யா இப்பவும் அதே நடக்குதா, ஒரு பாதுகாத்தாரா, இதுக்கப்புறம் என்ன நடக்குன்றது தான் அது அது கதையில அது வந்து அதை இப்ப நம்ம வெளிப்படுத்திட முடியாது, அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்ப இதுல வந்து ரெண்டாம் பாகம் அப்படின்றதுக்கான முன்னோட்டமா ரெண்டு பேருமே சொல்றாங்க. கங்குவாவை ஒழிக்கிறது தான் அப்படின்னு 1070 காலகட்டத்துல உள்ள கார்த்தி சொல்றாரு. இங்க வந்து பிரான்சிஸ், இந்த பிரான்சிஸ் வந்து யாரு, அவன் எப்படி எனக்கு குறுக்க வருவான், அவனை ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன்னு இந்த கார்த்தி சொல்றாரு. இதோட படம் முடியுது. இந்த படத்துல உயரிய கருத்துகள், மன்னிப்புன்ற உயரிய கருத்து சொல்றாங்க, சகோதர யுத்தம் கூடாதுன்னு சொல்றாங்க, இது மாதிரியான கருத்துக்கள் சொல்ல வந்துட்டு, ஆனா அடிப்படை கதை அதுவாதான் இருக்கு. சகோதரர்களுக்குள்ள எவனோ யுத்தம் தான். எதிரின்னு ஒருத்தரை காட்டிட்டு அவரோட சண்டை போடுறாரு. அந்த ரோமானிய அரசரா பாபி தியோல வச்சு இவங்களுக்குள்ள சண்டை போட்டுறாரு, அந்த மாதிரி பண்ணிடலாம், அது தப்பா இருக்கு. ரெண்டாவது, இந்த படத்துல இரண்டகம் செய்பவராக படத்தின் தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒரு எல்லா இடத்துலயும் வந்து போஸ் வெங்கட், நடிகர் போஸ் வெங்கட் நடிச்சிருக்காரு. அந்த இடத்துல எல்லா இடத்துலயும் அவர் இருக்காரு. இந்த அரசர்கிட்டயும் இருக்காரு, அந்த அரசர்கிட்டயும் இருக்காரு, ரோமானிய அரசர்கிட்டயும் இருக்காரு. தங்க காசு வாங்குறாரு. இப்ப அந்த தங்க காசை வாங்கி என்ன செய்ய போறாங்க? அந்த காலகட்டத்துல அந்த தங்க காசை வாங்கி இந்த நாட்டுக்குள்ள வாழ்றாங்க. தங்க காசு வாங்கி அப்ப என்ன செய்ய முடியும்ன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப இந்த காலத்துல பொருள் சேர்த்தா ஆடம்பரமா வாழலாம், வீடு கட்டலாம், கார் வாங்கலாம்னு இருக்கு. அந்த காலத்துல காட்டுக்குள்ள வாழ்றாங்க, விளக்கு தீப்பந்தம் ஏற்றி அந்த வெளிச்சத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. தங்க காசை வாங்கி அவங்க என்ன செய்வாங்க அப்படின்றதுக்கான அர்த்தமே இல்லாம இருக்கு. தங்க காசுக்கு ஆசைப்பட்டு இவங்க காட்டி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம் இல்லாம இருக்கு. இந்த மாதிரியான அடிப்படையான பல தவறுகள், காட்சிக்கு காட்சி பல தவறுகள் இருக்கிறதுனால இந்த சூர்யாவினுடைய நடிப்பு, கலை இயக்குனருடைய உழைப்பு, ஒளிப்பதிவாளர்களுடைய உழைப்பு எல்லாமே வீணாயிருக்கு. காட்சிகள் 3D வடிவத்துல பார்க்கும்போது அந்த இயற்கை காட்சிகள், அந்த தீவுகள், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. காட்சிக்கு கண்களுக்கு இனிமையா அந்த காட்சிகள் அமைஞ்சிருக்கு. அந்த காட்சிகள் அமைஞ்சிருந்தாலும் கண்களுக்கு இனிமையா காட்சிகள் இருக்கு. ஆனா காதுகளுக்கு ஆபத்தா அதனுடைய வசனங்களும் அதனுடைய அளவு சத்தமும் கத்திக்கிட்டே இருக்காங்க. சூர்யாவும் கத்துறாரு, பாபி தியோல் கத்துறாரு, அவரு கத்துறாரு, இவரு கத்துறாருன்னு எந்நேரமும் இயல்பாவே பேச மாட்டேன்றாங்க. இந்த காலகட்டத்துல இன்னைக்கு ஒலி வாங்கி இருக்குன்னு தெரியாமே சும்மா வெறுமடையில பேசுற மாதிரியே கத்தி பேசுறாங்கன்னு சொல்ற மாதிரியே அவங்க படம் பூரா எல்லாம் கத்திக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப எதுக்கு அவ்வளவு கத்து கத்தணும்? அந்த உணர்ச்சின்றது வந்து சத்தமா பேசுறதுலதான் உணர்ச்சின்ற அடிப்படையா அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். அதை வந்து இந்த படத்துல திரும்ப திரும்ப எல்லாரும் கத்திக்கிட்டே இருக்காங்க. எப்படா கொஞ்சம் அமைதியா பேசுங்கப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. அதே மாதிரி இந்த ஒரு இதுதான் முடிவு இருக்கும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல அவர் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சு அந்த முடிவை வரலாற்று காலகட்டத்துல மாத்துறாரு, தற்காலகட்டத்துல அப்படிதான் கொண்டு போறாரு. அதனுடைய அந்த ஒரு இடம் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமா திரைக்கதை அமைச்சிருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த படம் வந்து கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடாதா, எங்க மேல கருணை இல்லையா அப்படின்னு மக்கள் கேட்கிற இடத்துலதான் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த படம் பார்க்கறதுன்றது அவ்வளவு ஆரோக்கியமான விஷயமா இல்லை. நன்றி, வணக்கம்.